பெரிய கொங்கிரீட் தூணு கிட்டத்தட்ட 50 மீட்டர் அளவுக்கு தூக்கி நீங்கள போட்டிருக்கு.
அது இந்த அதில் இருந்து வந்திருக்கா. இந்த
தண்ணி எது எந்தெல்லாம் மட்டத்துக்கு பாஞ்சிருக்குன்னு பாருங்க, அவ்வளோ உயரத்துக்கு பாஞ்சிருக்கு.
இங்கே அப்படியே மரங்களும் சரியான ஃபுல்லாக விழுந்து போயிட்டீங்களா. இவ்வளவும் பிரேதங்கள் மக்களே, பிரேதங்கள் எவ்வளோ இருக்குண்டு. இங்கே எவ்வளோ காலமாக இருந்திருக்கு வேணும் இந்த மண்ணு கீழே. இதாலையெல்லாம் தண்ணி பாஞ்சிருக்குது. நான் அப்படியோ இது என்னத்துக்காக பயன்படுத்துகிற சங்க?
நல்லா பெருசுன்னு பாருங்க. இது பழைய கோயில் ஏதோ இருந்திருக்கணும்.
இது எங்கேருந்து வந்திருக்கலாம்? தண்ணி தான் கூட்டி கொண்டு தூக்கிட்டு வந்திருக்குது. அங்கேருந்து அலேக்கா தூக்கி வந்து அலேக்கா போட்டு கிடக்கு. இதில்
மேலால் மேவி மேவி கரைச்சி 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 தான் இப்படி போனது.
இதுக்கால போயிருக்கு. என்ன ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் தோண்டி பார்ப்பாங்களா அந்த எலும்பு கூடுகள், அதை மாதிரி தான் கீழே இருக்கு. ரோட்டை பாருங்க, அப்படியெல்லாம் உடைஞ்சு கிடக்கு. அந்த இப்போ நாங்கள் முத்தையன்கட்டு குளத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். என்னடா மோடிச்சா கண்ணாடியை காணல. இதே இந்த குளத்தின் அணைக்கட்டுக்கு மேலால போற மாதிரி தான் கிடக்கு. பக்கத்தில் கால்வாயின் ஆழத்தை மட்டும் பாருங்க. இது ஒரு ஆழம், அங்கால பெரிய ஆழத்துல தான் கால்வாயே இருக்கு. இது முன்னுக்கு போட்டிருக்கிற இந்த கம்பி வந்து என்னத்துக்காக போடுறவங்கன்னு சொன்னால் பெரிய வாகனங்களை வந்து உள்ளுக்கு போகக்கூடாது. என்ன சொன்னால் இந்த அணைக்கட்டுக்கு மேலால பெரிய வாகனங்களை கொண்டு போயிடுவாங்கன்றதுக்காக அது போடுறவங்க. நிறை படிக்கட்டோ என்னடா சொல்கிறவங்கள அதை அந்த
கனரக வாகனம்.
சொல்லி போட்டீங்க. ஸோ முத்தையன்கட்டு மேல் டொப்புக்கு வந்துட்டோம். நிறைய பேர் அங்கால நீந்தி கொண்டு இருக்கிறோம். ஏத்துங்க ஏத்துங்க, ஏறிட்டான் பொடிய பார்த்தீங்களா? இங்கே டொப்புக்கு வந்தால் டொப்லையும் வந்து ஒரு இது ஒன்று கிடக்கு. பெரிய வாகனங்கள் வந்து அங்கால கொண்டு போயிடலாம். நாங்கள் இன்றைக்கு வந்து எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் முத்தையங்கட்டில் நிற்கிறோம். முத்தையன்கட்டு வந்து மேல் பகுதியில் நிற்கிறோம், அதாவது அணைக்கட்டின் மேல் பகுதியில் நிற்கிறோம். இங்கே வந்து நிறைய மக்கள் கீழே நிற்கிறாங்க. அதாவது வெள்ளம் பாஞ்சதுக்கு பிறகுதான் நான் வந்து நிற்கிறேன். ஆனால் வெள்ளம் பாயக்குள்ள வந்து இதுக்கால எப்படி பாஞ்சது அப்படின்றத நான் அந்த காணொலியை சேர்த்து போடுறேன்.
இன்றைக்கு யாராவது இந்த குளத்தை வந்து பார்க்குறீங்கன்னு சொன்னால் அவ்வளோவா தண்ணி நிற்கிற மாதிரியே தெரியாது. நிறைய வந்து ஓடி வெளியில் போயிடுச்சு. ஆனால் அங்கங்கே வந்து சில குன்றுகளுக்கு மட்டும் தண்ணி நிற்கிது. உண்மையாக வந்து கொஞ்சம் நாளைக்கு முதல் இங்கே, அதாவது தண்ணி பாயிற டைம் வந்து இங்கே வந்திருந்தீங்கன்னு சொன்னால் இந்த நிலைமையை உங்களுக்கு பார்க்குறதுக்கு அவ்வளவு பயமாக இருந்திருக்கும். அந்தளவுக்கு வந்து தண்ணி பாய்ஞ்சு கொண்டு உண்மையாக நான் அந்த காணொலி எல்லாம் இந்த வீடியோவில் வந்து இணைக்கிறேன். அதை நீங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கண்டிப்பாக உங்களோட சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகக்கூடிய எல்லா காணொலியையும் வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த குளத்தால் வந்து வெள்ளம் பாஞ்சு கொண்டிருக்கு, அதாவது அணைக்கட்டு திறந்து விடப்பட்டு வெள்ளம் பாய்ந்து கொண்டிருக்கிற அந்த டைமில் வந்து இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்த பார்க்குறதுக்கே நீங்கள் அவ்வளோ பயப்பட்டிருப்பீங்க. இந்த இடத்துல வந்து நிற்க மாட்டீங்க. அந்த காணொலியில் நான் எனக்கு பிறகு தான் கிடச்சிது, அதை இதோட இணைக்கிறேன். அதை எனக்கு சும்மா பார்க்கும்போதே இந்த இடத்துல வந்து அந்த டைமில் நிற்கிறதுக்கு நானே உள்ளே வர மாட்டேன். அந்த இடத்துக்கு வந்து பயமாக இருந்திருக்கும் எனக்கு. அவ்வளோத்துக்கு வந்து வெள்ளம் பாஞ்சு கொண்டு இருந்தது. கீழே இருக்கிற அழிவுகளை மட்டும் கீழே இறங்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும். அவ்வளோ பெரிய பிரம்மாண்ட அழிவுகள் வந்து கீழே இருக்குது. அது எல்லாமே வந்து இந்த வெள்ளத்தால் கீழே அடிச்சுட்டு போன பகுதிகள் தான் கீழே இருக்குது. நாங்கள் கீழே போய் இப்போ இறங்கி பார்ப்போம் என்ன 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 வந்து கீழே அழிவுகள் வந்து ஏற்படுத்தி இருக்குதுன்னு சொல்லி. ஆனால் இது ஒரு பிரம்மாண்டமான குளம்.
எந்த அளவுக்கு வந்து இதில் வெள்ளம் பாஞ்சிருக்குது அப்படின்னு பாருங்க. அதாவது கீழே நிறைய சேதங்களையும் வந்து இந்த முறை உண்டாக்கி இருக்குது. நாங்கள் இப்போ கீழே நடந்து போவோம். கீழே நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க பார்க்கறதுக்கு. இந்த உடைஞ்சதை வந்து பார்க்கறதுக்கு இன்றைக்கு நிறைய பேர் வந்துருக்காங்க. நாங்கள் தூரத்துலேருந்து வந்து பார்த்துருக்கோம். அது மாதிரி வந்திருக்கலாம் அவங்களும் தூரத்துல இருந்து. பெரிய அழிவுகள் இங்கால. இந்த குன்றுகள் எல்லாமே இந்த முறை மண்ணோட வந்த அழிவுகள் தானே.
ஓ கவனம் சரக்கும்.
வழுக்குதுராப்பா. இது பெரிய மலை நாட்டுக்கு ரங்கி போற மாதிரி கிடக்குறா உள்ளுக்குள்ள.
புல்லுல கால் வச்சுவா.
நான் முதல் ஒரு தடவை வரும்போது வந்து இது இப்படி இங்கால வந்து இல்லை. ஆனால் இதால எல்லாம் சரியா வழுக்குது. என்னென்னு ரங்கி போறது தெரியாம இருக்கு. இதால மட்டும் அந்த வெள்ளம் பாஞ்ச வீடியோவை மட்டும் நான் சேர்த்து போடுறேன். இங்க பார்த்தா கதி கிளங்கி போயிடுங்க. அந்த இடத்துக்கு பாஞ்சிருக்குது. இந்த வடக்கிலேயே வந்து ரெண்டாவது பெரிய குளம். இப்போ பார்க்குற எல்லாமே வந்து இந்த முறை பெய்த மழையில பாஞ்ச வெள்ளத்தால் ஏற்பட்ட அழிவுகள் தான். உணவு இதுக்குள்ளே எல்லாம் வந்து இதெல்லாமே வந்து ஃபுல்லாக இதெல்லாமே அரிச்சு கொண்டு போயிருக்குது. எவ்வளோ பெரிய அளவு வெள்ளம் வந்து வெளியில இந்த கீழே தெரிஞ்ச பாறை அமைப்புகள் எல்லாமே வந்து இந்த முறை வெள்ளத்துக்கு தான் அழிவடைஞ்சிருக்குங்க.
பொறிஞ்சிலக்கு கவனம்.
இதில் பெரிய அப்படியோ பெரிய ஒரு மண் மண் அப்படி என்ன சொல்றது, பெரிய ஒரு மலையை அப்படியோ எடுத்துட்டு போனால் அப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் எடுத்துட்டு போயிருக்குது. இந்த அங்கேயும் பாருங்க, பெரிய ஒரு தேசத்தை அப்படியே கொண்டு போயிட்டு தண்ணி. நான் கீழே இறங்கி போய் பார்ப்போம். இந்த உடைஞ்ச எந்த பகுதிகளை நாங்கள் இப்போ கீழே இறங்கி போவோம். கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியோ பிரமிச்சு போடுவீங்க. இதுக்குள்ள வந்து அந்த ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் தொல்பொருளிய திணைக்களங்கள் வந்து தோண்டி பார்ப்பாங்களா அந்த எலும்பு கூடுகள், அதே மாதிரி தான் கீழே இருக்கு. இதெல்லாம் பார்க்க எவ்வளோ பெரிய பாறைகள், எவ்வளோ காலமாக இருந்திருக்கு இந்த மண்ணே கீழே.
mutthayankaddu kulam பகுதிக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சின்ன குன்றுகள் இருக்குது. அதுக்குள்ளே வந்து இன்றைக்கு மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறாங்க. நிறைய மீன் வந்து அவங்களுக்கு உண்மையாக வந்து இன்றைக்கு மாட்டியிருக்குது அப்படின்னு சொன்னால் இதுக்குள்ளே வந்து இன்னும் மீன்கள் வந்து பிடிபட்டு கொண்டு தான் இருக்குது. எங்கள் இடங்கள் வந்து பார்க்குறதுக்கு எங்கள் அகோரம், அதாவது இந்த தண்ணி பாய்ஞ்ச அகோரம் வந்து எப்படி இருக்குதுன்னு சொன்னால் இங்கே கீழே இறங்கி பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளோ வந்து உடைவுகள் இருக்குண்டு. அதோட மண் அரிப்புன்றது வந்து இங்கே வேறு மிக மிக வந்து ஆக்ரோஷமாக வந்து நடைபெற்றிருக்குது. எல்லா இடத்துலையுமே வந்து இருக்கக்கூடிய அணைக்கட்டுகள் எல்லாம் அப்படியே அரைப்பட்டு அந்த வெள்ளங்களோட வந்து அங்கால போயிருக்குது. இப்போ நாங்கள் இந்த ரெண்டாவது கிழங்கு கிட்ட வந்து நிற்கிறோம். இதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பெரிய அந்த மண் அரிப்பு அப்படின்றது வந்து இடம்பெற்றிருக்குதுண்டு.
இவ்வளவும் பிரேதங்கள் மக்களே, பிரேதங்கள் இவ்வளவுமே மீன். அதாவது வெள்ளம் பாயக்குள்ள அந்த கல்லுகளில் பாறைகளில் அடிபட்டு ஒதுங்கின மீன்கள் தானே இவ்வளவும். எவ்வளோ இருக்குண்டு இந்த நீட்டுக்கு அப்படியே இருக்கும். அங்கால வந்து அங்காலையும் அப்படியே மிதந்து கொண்டே இருக்குது. இதெல்லாம் உண்டு தண்ணி பற்றி காஞ்சி கருவாடான போன அப்புறம் தான் இந்த மனம் நிற்கும். இல்லாட்டிக்கு இப்படியே தண்ணி நின்றுச்சுன்னு சொன்னால் அழுகி அழுகி அழுகல் மனம் கொண்டு வந்துடும். என்ன இதில் இப்படி கருப்பாக தெரிகிறது எல்லாமே குட்டி குட்டி குஞ்சுகள். இந்த வெள்ளத்தோட வழியால் வந்த குஞ்சுகள் தான் இவ்வளவு.
அதே ஒரு பெருவாரியாக தான் நிற்கிது எக்கச்சக்கமாக. யாருமே வந்து இந்த முறை நினைச்சு பார்க்கல இவ்வளோ அழிவுகள் வந்து இங்கால வருமண்டு. அவ்வளோ பெரிய அழிவுகள் வந்து வந்திருக்குது. எல்லாம் அப்படியோ சின்ன பின்னமாக சிதைச்சு விட்டுட்டு போட்டு தானே அந்த வெள்ளம் அப்படியோ நிலத்தை ஒரு சின்ன பின்னமாக சிதைச்சு விட்டுட்டு போன மாதிரி தான் கிடக்கு. எல்லாத்தையும் கீழே கிடந்த மண் எல்லாத்தையும் அள்ளி எடுத்து கொண்டு பாறை முழுக்க தெரியுது. ஏதோ வேற்றுக்கிரகவாசி இந்த உலகத்துக்கு போய் நின்ற மாதிரி பெரிய பெரிய பாறைகள், வித்தியாசமான பாறைகள். ஃபர்ஸ்ட் அதாவது முதல் முதலாக வந்து எங்கள் பகுதிகளில் இந்த பாறைகள்ன்றது வந்து தென்பட்டிருக்குது. இதுதான் முதலாவது கிழங்கு நினைக்கிறேன். அந்த வந்து வான் கதவு இருக்கக்கூடிய பகுதி. இது ஒரு கிழங்கு. இந்த கிழங்கிக்கு மேல் பக்கத்துலலாம் வந்து நிற்கிறோம். அங்கால வந்து அந்த ரெண்டாவது கிழங்கு இருக்குது. இந்த இதுக்குள்ளே எல்லாம் தண்ணி ஓடி கீழே இருக்கிற பாறை எல்லாம் வெளியில் வந்துருக்குது. இந்த முறை அவ்வளோ மொத்த மண்ணையை வந்து அரிச்சிட்டு போயிருக்குது. ஆமாம், ஏதோ அந்த படிக்கட்டுக்கு விட்டி விட்ட படிக்கட்டுகள் மாதிரியே கிடக்கு அங்காலையெல்லாம். அங்காலையெல்லாம் உடைச்சி கொண்டு தான் போயிருக்குது. அங்காலையும் நிறைய பகுதிகள் இல்லை. இப்படியே மீன் தான், மீன் எக்கச்சக்கமாக இந்த இடம் ஃபுல்லாகவே இருக்குது. அந்த குண்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மீன் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் அவங்க பிடிச்சி வச்சுக்கிற மீனெல்லாம் பெரிய சைஸ் மீன்கள்லாம் எல்லாமே. இதாலையெல்லாம் தண்ணி பாஞ்சிருக்குது. நான் அப்படியோ உடைச்சி கொண்டாங்கள பாஞ்சிருக்குது.
இதெல்லாம் கரைச்சி அங்கால போகும்.
இந்த எவ்வளோ பெரிய இதுகள் எப்பா, கொஞ்சம் நஞ்சு அழிவாடா. இதெல்லாம் மண் அவ்வளவுமே வந்து ஆற்று மண் கொண்டு அள்ளி கொண்டு போய் அதுக்குள்ளே போட்டுருக்குது அந்த வயலுக்குள்ளே. இதெல்லாம் அந்த கண்டவளவன் வீடு கட்டுற மண் என்ன இதெல்லாம்.
ஓ,
இதெல்லாம் வயல்காரங்களை தான். நீ அள்ளி எடுத்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு தான் இந்த நெல்லை விட லாபம் என்ன இது.
அவங்களும் லாபம் நல்ல. ஓ, இது நல்ல நெல்லை வந்ததை விட லாபம் வரும்.
அது கொஞ்சம் லாபம் இருக்குது இந்த முறை இதுகளில் பார்க்கல. இவ்வளோ பெரிய துண்டை உடைச்சி கொண்டு பாஞ்சிருக்குன்னா அந்த டைம் இதுக்குள்ள யாராவது எம்பிட்டு இருந்தால் அவங்களோட நிலைமையை பற்றி யோசிச்சு பாருங்க.
இது வந்து பாஞ்சு போயிருக்க அப்படியே மேலால் மேவி மேவி கரைச்சி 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 தான் இப்படி போகுது.
இதுக்களை போயிருக்கு என்ன எவ்வளோ பெரிய ஸ்ட்ரக்சர் இருந்தே இதை உடைச்சிருக்கண்டா.
இதை மாதிரி தான் கரைச்சி அங்கால இருந்த துண்டை கரைச்சி அது
அங்கே இருக்குன்னு இவ்வளவு மண்ணைத்தான் கரைச்சி அதுக்கப்புறம் அடியில் போய் கரைச்சி தான் அங்கால இருக்கிற அந்த மதில் பகுதின்றது விழுந்திருக்குது அங்கால.
அது விழுந்தது.
அப்படி என்ன இவ்வளோ ஆழமாக இருக்குன்னு பாருங்க. இது மண்ணை இவ்வளோத்துக்கு மேலால் போட்டிருக்கிறாங்களோ அதையே அடித்து அங்கால பிரட்டி இருக்குதுன்னு சொன்னார். எப்பா இது வந்து மறுபடியும் இன்னும் ஒரு கொஞ்ச நாளுக்கு பிறகு இப்படியான நிலைமை ஒன்று இங்கால வருமென்றிருந்தா நான் வரமாட்டேன். இங்கால சும்மா பார்க்கவும் வரமாட்டேன். ஏண்டா இது இந்த இடம் இருக்குமோ தெரியல. மொத்தமாக வந்து ஃபுல்லாக வந்து எல்லாம் இடித்து தள்ளிட்டு போயிடும். ஏண்டா இந்த குளத்தில் வந்து குளத்தை காட்டுறன்னு பாருங்க, ஓலத்துக்கு நிற்கிது அந்த தண்ணி. அவை இன்னும் கொஞ்சம் கூடினாலே அவை திருப்பி வான்கதவை தான் திறந்து விடுவாங்க. அப்படி வான்கதவை திறந்து விட்டாங்கன்னு சொன்னால் மறுபடியும் திருப்பி அதாவது திருத்த வேலைகள் இன்னும் முடியல, தொடங்கவே இல்லை. அப்போ அது திருப்பி அதை முடிகிறதுக்கு முதல் திருத்த வேலைகள் எதுவுமே செய்கிறதுக்கு முதல் திருப்பி வெள்ளம் வந்தால் காலி தான்.
அது இப்போ செய்ய மாட்டாங்க.
இப்போ செய்யவும் இயலாதது.
என்னடா இது இப்போ மாறி
அதுதான் என்ன மழை காலம் முடிய மட்டும் செய்யவும் இயலாது. திருத்த வேலை ஒன்று ஏற்படுற அழிவு எல்லாமே முடியத்தான்.
மீன் தானே, அவ்வளோ மீன் செத்து போயிட்டு வீணை. அதாவது இந்த முறை மாடு எக்கச்சக்கமாக செத்துருக்குது. மாடுகள் 150 மாடு கிட்ட அப்படியே வெள்ளத்தோட அடிபட்டு போய் செத்துருக்குது இங்கால. அது பெரிய பெரிய ஒரு கஷ்டம் தானே அவங்களை வளர்த்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அதை. ஆனால் இந்த மீன் குஞ்சுமே அவ்வளோ மீன் குஞ்சு அதுக்குள்ளே செத்துருக்கு. அவ்வளோத்துக்கு வந்து தண்ணி ஃபோர்ஸாக வந்து அடிபட்டு அவ்வளோமே செத்து தான் நாங்கள் வந்து ஒதுங்கி இருக்குது. சும்மா இயற்கை அழிவுகள்னு சொன்னால் இந்த முறை தான் எங்களோட நாடு வந்து இப்படி ஒரு அழிவை வந்து சந்திச்சிருக்குது. கன காலத்துக்கு ஏதோ ஏதோ எத்தனை வருஷம் சொன்னவங்க அவ்வளோ வருஷத்துக்கு முதல் தானம் அப்படி நடந்தது அழிவுண்டு. இப்போ அது பிறகு மறுபடி வந்து இப்போ தான் இப்படி ஒரு பெரிய ஒரு அழிவுண்டு வந்து நடந்திருக்குது இலங்கையில். பிரதேசத்தில் பாருங்க, எங்கேயாவது கொங்கிரீட் உடைஞ்சிருக்கான்னு சொல்லி, ஆனால் இல்லை. ஆனால் இதில் வந்து சேர்ந்துருக்கு ஒரு கொங்கிரீட் துண்டு உண்டு.
நேரம் அங்கே
இதே டன் கணக்கில் தான் வரும். இது எங்கேருந்து வந்திருக்கலாம்?
தண்ணி கூட்டிக்கணும் வந்திருக்கு.
அதான் தண்ணி தான் கூட்டி கொண்டு தூக்கிட்டு வந்திருக்குது அங்கேருந்து. அலேக்கா தூக்கி வந்து அலேக்கா போட்டு கிடக்கு இதில். ஆனால் பெரிய துண்டு உண்டு, சும்மா சாதாரணமாக எல்லாம் தூக்கவே முடியாது. அது அங்காலே நிறைய துண்டுகள் இருக்குது. யோசிச்சு பாருங்க, எப்படி வந்திருக்கு வேணா வெள்ளம். இந்த இதெல்லாம் எப்படி அடிபட்டு போயிருக்காண்டு. இதெல்லாம் முதல்ல இருந்தது இல்லை தானே, இந்த வெள்ளத்து தான் வந்தது இதெல்லாம்.
இந்த வெள்ளத்தை தான் இப்படி அரிபட்டிருக்கு கூட. அதாவது மண்ணும் இப்படி அரிபட்டு அரிபட்டு தான் இப்படி மேடாக வந்திருக்கும்.
கீழே பார்க்க வந்து பயங்கரமாக இருக்குது. அதாவது இந்த நிலைமை, தண்ணி பாய்ஞ்ச நிலைமையை கீழே பார்க்க பயங்கரமாக இருக்குது. யாராவது ஒருத்தன் மாட்டியிருந்தால் சின்ன பின்னமாகி தலை வேறு பகுதியாக கால் வேறு இன்னொரு இடத்துல தான் தேடி எடுத்துருக்கணும். முண்டம் ஒரு பகுதியில்.
இல்லை இல்லை, தண்ணி இறஞ்சிருக்கும். ஆள் அப்படியே ஜல சமாதின்னு சொல்கிற மாதிரி நடந்து.
அதுதான் ஜல சமாதியாக இருப்பார். எவ்வளோ பறந்து நிறைய பறந்து நான் வந்து நிற்க நிறைய பறந்து காண்டுட்டேன். நான் இருக்க இதுக்குள்ள பெரிய மீனெல்லாம் நிற்கிது போல இருக்கு. இங்கே வந்து போகலாம் ஒரு கொஞ்சம் தூரம். நாங்கள் இப்போ போக போகிறோம். இந்த குஞ்சு குஞ்சா தெரிகிறது எல்லாமே மீன், எல்லாம் மீன் செத்து போய் கிடக்கு. மீன் அப்படித்தான் நம்ம எதிர்த்து திசை எது.
to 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 to.
ஐயோ ஐயோ, கொலகார கொலகார குளமாக இருக்கு. எதிர்த்து திசையில தானே மீன் ஏறும் நீரோட்டத்துக்கு. இதெல்லாம் கப் அடிக்குது, செம நாத்தமாக இருக்குது. இது அந்த வெள்ளத்தோட அன்றைக்கு வெள்ளம் பாஞ்சாண்டு இதெல்லாம் இதே செத்துருக்கும்.
அந்தல பெருசு பாருங்க.
இது என்னத்துக்காக பயன்படுத்துகிற சங்கு
இது பழைய கோயில் ஏதோ இருந்திருக்கணும்.
இதுக்குள்ளேயோ?
ம்
இதெல்லாம் இப்போ இந்த முறை வெள்ளத்துக்கு தான் வழியில் வந்திருக்கா.
ம்
நாங்கள் கிண்டி பார்க்கணும் இது கீழே என்ன கிடக்குன்னு.
அது சரி.
பழைய புதைவுகள் எல்லாம் பெரும்போலோட கிண்டினா இதால் வந்து அப்படியோ ஏதோ ஒரு காடு மாதிரி தான் இங்கால. இதால தான் வெள்ளம் பாஞ்சு போயிருக்குது இந்த முறை
பாஞ்சு போயிருக்குல்ல வெள்ளம் புதுசாக தனக்கு ஒரு வழியை உண்டாக்கியிருக்கு.
உண்டாக்கி இருக்குது எதுக்கால.
புது பாதை. நீ என்னடா எனக்கு பாதை விடுறது, நானே இந்த வழியால் போடுறேன்னா அதுவே ஒரு வழியே.
ஓஹோ, வரும் வர வர வர
அதான்.
மனத்தாலே செத்துருவோம் போல இருக்கு. அடுத்தது இன்னொன்று, அதில் கிடந்த துண்டுண்ட அப்போது அலேக்கா தூக்கினது பரவாயில்ல, இதை எந்த பெரிய சாமான் வந்து சேர்ந்துருக்குன்னு பாருங்க.
ம் ஆமாடா டேய், என்னடா டே. ஆமா,
நான் அதில் இருக்க நின்று காட்டுறேன். நான் எந்த சைஸுக்கும் அதுக்கும் எந்த சைஸ்ன்றாங்க. இந்தளா பெரிய கொங்கிரீட்டு தூணு,
அதெல்லாம் சொல்லுவான் ஜெய் ஜாண்டிக்கான பெரிய பெரிய ஸ்ட்ரக்சர்ன்னு.
இந்த பெரிய கொங்கிரீட் தூணு கிட்டத்தட்ட
அது இந்த அதுல இருந்து வந்திருக்கா.
50 மீட்டர் அளவுக்கு தூக்கி நீங்கள போட்டிருக்க.
அந்த சிவருண்ட ஒரு பகுதி தான் இந்த பகுதி. சும்மா தூக்கி வந்து சும்மா நோமலா தூக்கி வந்து போட்டுட்டு உதுக்கால போயிருக்குது வலிக்கிட்டு என்ன.
50 மீட்டருண்டா கிட்டத்தட்ட எவ்வளவு? 180 அடி,
இதால தண்ணி பாயிறது வந்து புதுசு. இந்த வழியால தண்ணியும் பாயிர இல்லை.
கிட்டத்தட்ட 200 அடி. என்ன
ம்
200 அடி அளவு தூரத்துக்கு இங்கே கொண்டு வந்து போட்டிருக்கு.
என்னடா என்னடா ஏசிபியால் இதை பிரட்டுறதே கஷ்டம்.
இது ஒரு ஜேசிபியால் கூட நினைக்கிறேன், ஜேசிபி கூட பிரட்டி விழுத்தா இந்த அளவு பெரிய ஸ்ட்ரக்சர் ஒரே அடியா.
ம் இந்த காட்டுக்குள்ளே போனால் நல்லா தான் இருக்கும். ஆனால் விடிய வந்திருக்காங்க. இப்போ இருண்டுட்டு
அதாவது தண்ணி எது எந்த அளவு மட்டத்துக்கு பாஞ்சிருக்குன்னு பாருங்க, அவ்வளோ உயரத்துக்கு பாஞ்சிருக்கு.
இங்கே அப்படியே மரங்களும் சரி என்ன ஃபுல்லாக விழுந்து போயிட்டு இங்கே இருக்க மரத்தை பாருங்க. ஒரு சைடில் இருக்க மரம் முழுக்க அப்படியே விழுந்துருக்குது. நாத்தம் இதுக்குள்ள நிற்க இல்லாமல் நாறுது ஒரு சைடில். ஆனால் இடங்களை பார்க்கவும் என்னென்னு சொல்கிறது, ஐயோ மழை சும்மா மழை வெள்ளம்ண்டா நோமலாக வந்தாலே எங்களை வரக்கூடாத மாதிரி கிடக்கு.
பழைய கோயிலுண்ட.
அதுதான் சொல்லுவாங்க, என்னதான் இருந்தாலும் இயற்கை அழிவுண்டு வந்தால் வந்து எவ்வளோ வசதி என்ன இருந்தாலும் இயற்கை அழிவுண்டு ஏற்பட்டால் அது வந்து ஒத்தராலையுமே தடுக்க முடியாது அப்படின்ட்டு. ஏதோ இதுக்குள்ளே போனால் அந்த பெரிய அந்த பழைய இடங்களோட அந்த புகைக்குள்ளே இருந்த பழைய இடங்கள் வழியில் தென்பட்டு இருக்கும். அதுக்குள்ளே போன மாதிரி தான் இருக்கு. ஏதோ வேற்றுக்கிரகத்தின் இடத்துக்கு போன மாதிரி கிடக்கு. வேற்றுக்கிரக வாசிகள்ட்ட இடத்துக்கு போன மாதிரி இருக்கு. இந்த எக்கச்சக்கம் இந்த குண்டுக்குள்ளே எல்லாம் தான் கொஞ்ச நாளைக்கு முதல் வந்து மக்கள் மீன் பிடிச்சிட்டு போனவங்க. சாரமா இந்த இதெல்லாம் எப்படி அரிச்சிருக்குன்னு பாருங்க. அப்படியோ ஒரு நிலத்தட்டை அப்படியோ அரிச்சு விட்ட அப்படி இருக்கும். அந்த மாதிரி தான் அரிப்பட்டு இருக்குது மண் எல்லாம். ஸோ இங்கால வந்து பெரிய காடு, இங்கெல்லாம் பெரிய காடு இருக்கு. என்ன நடந்து போவோம் அங்கால?
ஓ ம்
இப்போ போகலாமோ? எங்கால சும்மா நோமலாக போய் பார்த்தா தெரியும் நினைக்கிறேன்.
நீர் ஓடுற பக்கமாக மட்டும் போய் பார்ப்போம்.
தண்ணி இதுக்கால தான் ஓடி பாஞ்சு போயிருக்குது. நிறைய பருந்து அதெல்லாமே நிற்கிது. இங்கே மீன் பிடிக்கிறதுக்கு தான் வந்து நிற்கிது. ஸோ அங்கால வந்து மீனெல்லாம் பிடிச்சு நிற்கிறாங்க. சும்மா போயிட்டு பார்ப்போம். ஒரே ஒரு மரம்,
செங்கல் எந்த
இந்த மரம் தான் நடுவில் வந்து தாக்கு பிடிச்சு நின்று இருக்குது. இவ்வளோ அழிவு கலைக்குமா.
தூக்கணாங்குருவி கூடு விழுந்துட்டு,
இது ஒரு பெரிய ஒரு பழைய காலத்து மரம் தானே. இந்த
தூக்கணாங்குருவி கூடு.
குருவிண்ட கூடெல்லாம் இருக்குது. இந்த மரத்துல எவ்வளோ குருவி கூடி இருக்குன்னு பாருங்க. மொத்தமா இறந்து போயிருக்குமே என்ன ஃபுல்லா, இல்லாட்டி எங்கேயாச்சும் போயிருக்குங்க.